இது குழந்தைகளுக்காக ரெடி பண்ற ஒரு வீடியோ. அப்படியே அனிமல்ஸ் வச்சு கதை சொல்ற மாதிரி பெரியவங்க பிடிச்சிருந்தா பாருங்க, நாளெல்லாம் தள்ளி விட்டு போயிருங்க. பூனை ஒரு பெரிய தப்பு பண்ண அந்த தப்புக்கான தண்டனையை கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு பூனை முன்னாடி மிஷின் கன் எடுத்துட்டு போயிட்டு வைக்க அந்த பூனையை எதிர்த்தாப்புல கண்ணு வச்சுக்கிறவரை பார்த்து சார் சார் தெரியாம பண்ணிட்டு சார், ஏதோ அறியாத புள்ள தெரியாம பண்ணதுக்கு பேர்ல ஒரு தப்பான்னு கேட்க முன்னாடி கண்ணு வச்சிருந்தவரோட மனசுலாம் இறங்கி சரி நம்ம பண்ணதுக்கு பேர் தப்பு தான் போல, இதை என்னால பண்ண முடியாதுன்ட்டு ஆனா பூனைக்கான தண்டனையை கொடுத்துதானே ஆகணும். சரி வெட்டினரி ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு டாக்டர் மூலியமா அதெல்லாம் பண்ணலான்னு பார்த்தா
கொய்யால கூண்டை விட்டு இறங்கினாதான்டா பிரச்சனை, காலையை வெளியே எடுத்து வைக்க மாட்டேன்டா.
அதான் காலை வச்சுட்டியே.
அதான் மீதி மூணு கால் இருக்குதுல்ல, ஒரு கால் மட்டும் தான்டா வெளியே வரும், மீதி மூணு கால் not reachable தான்.
சரி வெட்டினரி ஹாஸ்பிட்டல் போய் எதுவும் பண்ண முடியல, நாயார்கிட்ட எதனா ஐடியா கேட்கலான்ட்டு நாயா சொல்ல சொன்னா நாயார் சொன்னபடி நம்ம கேட்கணும்னா நம்மளுக்கு சுறுசுறுப்பான ஒரு பன்னி வேணும் இருக்குதா? அடேங்கப்பா எவ்வளவு சுறுசுறுப்பு. சரி அட்லீஸ்ட் சுறுசுறுப்பான நாய். கார்ல போறதுக்கே கஷ்டப்படுற நாயா. சரி இவங்களை வச்சு ஒரு பிளான் பண்ணலாம். என்னன்னா பர்த்டே பார்ட்டின்னு சொல்லி பூனைங்க எல்லாரையும் ஒன்னா வர சொல்லுவான். அந்த பர்த்டே பார்ட்டிக்கு அந்த பூனையும் வரும்ல, அப்படி வரும்பொழுது அந்த பூனையை அலையக்கா தூக்கி இருட்டு ரூம்ல போட்டு பயமுறுத்தணும், இதுதான் அதோட தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு பர்த்டே பார்ட்டி சிறப்பாக ஆரம்பிக்க ஆரம்பிச்சிச்சு. எல்லாரும் வரவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இவனுங்க எல்லாரும் சேர்ந்து பூனையை டார்கெட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அந்த இடத்துல ஒரு திருட்டு நாய் ஏதோ ஒரு அம்மாவோட தலைமுடியை பிடிச்சி இழுக்க
Oh, no, no, Kobe.
ஐயோ என் கிளிப்பை திருடிட்டான்னு அந்த அம்மா ஊரை கூட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பர்த்டே பார்ட்டி வந்தவங்க எல்லாரையும் ஒண்ணு கூட்டி தலைவர் ஏறி நின்னு யாரா இந்த கிளிப்பை திருடினதுன்னு கேட்டா எவனுமே வாயை திறக்கல. கேட்க கேட்க எல்லாருமே குத்துக்கல்லு மாதிரி உட்காந்து இருக்க
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கண.
கிளிப்பை திருடின நாய்ங்க ஒரு பக்கமும் அந்த கிளிப்பு திருடினதை மறைக்கிற நாய்ங்க ஒரு பக்கமும் ரெண்டு பேரும் சேர்ந்து இவனுங்க அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த கிளிப்பை திருடினது பூனையோட ஆளுன்னு இங்க நடந்த சண்டையை பூனைகளோட தலைவன் வீடியோ காலில் பாத்துக்கிட்டு இருக்கான்னு தெரிய வரும்போது தான் தெரியுது இங்க யாரு வின்னரு.